AmmanAstro channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோவில் மாசி மாதத்திற்குண்டான பலன்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த மாசி மாதம் முழுவதுமே வழிபாட்டுக்குரிய மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். மாசி மாதம் அப்படிங்கிறது புதிய கலைகளையும் கல்விகளையும் கற்க தொடங்குகிற மாதம். அன்னதானத்தின் பெருமைகளை உணர்த்துவது இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய மகம்தான். எனவே மாசி மாதத்திலையும் சரி மற்ற அனைத்து மாதங்களிலும் எல்லா நாட்களிலும் நம்மால முடிந்த அளவுக்கு அன்னதானம் செய்யறது விசேஷம். அது நமக்கு பல மடங்கு பலன்களை நமக்கு கொடுக்கும். அப்படிப்பட்ட இந்த மாசி மாதம் மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்க போகுது அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுப்போம். மாசி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் இருக்கு. ஆங்கில மாதத்துக்கு பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் இந்த மாசி மாதம் அப்படிங்கிறது இருக்கு. சூரியன் கும்பராசியிலையும் செவ்வாய் மிதுனத்துல 9ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. புதன் கும்பராசியில 14ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு மீன ராசிக்கு நீச்சத்தோட போறாரு. சுக்கிரன் மீன ராசியிலையும், குரு ரிஷபத்திலையும், சனி கும்பத்திலையும், ராகு மீனத்திலையும், கேது கன்னியிலையும் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட கிரக அமைப்புகளோட தான் இந்த மாசி மாதம் அப்படிங்கிறது தொடங்குது. மாசி மாதம் 1ஆம் தேதியே சூரியன் பெயர்ச்சியாகிறாரு. சூரியன் சனி சேர்க்கை இந்த மாதம் முழுவதும் இருக்கு. ரிஷப ராசியில குருவும் மீன ராசியில சுக்கிரனும் இருக்கிறாங்க. அப்ப குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகமும் இந்த மாதம் முழுவதுமே இருக்கு. மாசி மாதம் 9ஆம் தேதி மிதுன ராசியில செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. மாசி மாதம் 14ஆம் தேதி மீன ராசியில புதன் நீச்சம் அடைகிறாரு. இப்படிப்பட்ட அமைப்புகளோட இந்த மாசி மாதம் அப்படிங்கிறது தொடங்குது. தன்னம்பிக்கையும் தெய்வ நம்பிக்கையும் அதிகம் கொண்டவர்கள் தான் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். விசாகம் 4ஆம் பாதம் அனுஷம் கேட்டி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் இந்த மாசி மாதம் எப்படி இருக்க போகுது, என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் வக்ர நிவர்த்தியாகி பலம் பெறுவதால் தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாசி மாதம் இருக்க போகுது. தொகை வரவும் உங்களுக்கு அதிகரிக்கும். உடல்நலமும் சீராகி உற்சாகத்தோடு பணிபுரிவீங்க. மருத்துவ செலவு அப்படிங்கிறது குறையும். மன நிம்மதி இந்த மாதத்தில் உண்டு. விருச்சிக ராசிக்கு சென்ற மாதத்தில் உங்களுடைய மனதில் நினைச்ச காரியம் இந்த மாதத்திலிருந்து படிப்படியாக நடக்க தொடங்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் கூடுதல் லாபம் அப்படிங்கிறது உண்டு. தைரியத்தோடு செயல்பட்டு சாதனை படைக்கக்கூடிய மாதம் இந்த மாசி மாதம். 6க்கு அதிபதியான செவ்வாய் 8ல் சஞ்சரிக்கிறதால எண்ணற்ற மாற்றங்கள் இல்லம் தேடி வரப்போகுது விருச்சிக ராசிக்கு. முதலீடுகள் மூலம் ஆதாயம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. புதிய வேலைவாய்ப்புக்காக தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கும்.
பங்குச்சந்தையின் மூலமாகவும் முதலீடுகள் செய்வதன் மூலமாகவும் நல்ல லாபம் அப்படிங்கிறது உண்டு. உங்களுடைய கடின உழைப்புக்கு ஏற்ற பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். பிறரோட பாராட்டு உங்களுக்கு ஊக்கத்தை கொடுக்கும், மன திருப்தியையும் அது கொடுக்கும். வாழ்க்கை துணையோட மட்டும் சற்று அனுசரித்து செல்வதோடு மனம் விட்டு பேசுறதுக்கும் இந்த மாதத்துல வாய்ப்புகள் கிடைக்கும். ஆரோக்கியம் தொடர்பான விஷயத்துல செலவுகள் அதிகரிக்கும். தாயோட உடல் ஆரோக்கியத்துல கவனத்தோடு இருக்கணும். இந்த மாதத்துல வேலை, திருமணம், வாழ்க்கை தொடர்பான விஷயத்துலலாம் சாதகமான சூழல் அப்படிங்கிறது கண்டிப்பா உண்டு விருச்சிக ராசிக்கு. இந்த மாதம் முழுவதுமே கும்பராசியில சூரியன் சனி சேர்க்கை அப்படிங்கிறது இருக்குது. உங்க ராசிக்கு தொழில் ஸ்தானாதிபதியான சூரியன் லாபாதிபதி புதனோடும் சுகாதிபதியான சனியோடும் இணைஞ்சு சஞ்சரிக்கிறாரு. அப்ப தொழிலில் முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். நீங்கள் எந்தளவு முயற்சியும் எந்தளவு உழைப்பையும் போடுறீங்களோ அந்தளவு முன்னேற்றம் கண்டிப்பாக உண்டு. புதிய ஒப்பந்தம் அப்படிங்கிறது தொழிலில் கிடைக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைக்கிறதுக்கு பல இடங்களில் ஏறி இறங்கிட்டு இருந்திருப்பீங்க. அது தள்ளி போய்கிட்டு இருந்திருக்கும். அந்த ஆர்டர்கள் இந்த மாதத்தில் கிடைக்கும். சுய தொழில் தொடங்கணும் அப்படின்னு வங்கிகளில் கடனுக்கு விண்ணப்பிச்சிருந்திருப்பீங்க. உங்களுடைய விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டு பலமுறை சோர்வடைஞ்சிருந்திருப்பீங்க. அந்த விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு தொழில் தொடங்குறதுக்குண்டான மூலதனம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதத்தில் வேலை செய்யக்கூடிய இடத்துல மேலதிகாரிகளால் பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருந்திருக்கும். அவர்களால் இனிமேல் பிரச்சனைகள் அப்படிங்கிறது சற்று குறைய தொடங்கும். உங்களை புரிஞ்சு நடந்துக்குவாங்க. கலைத்துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் விருதுகளும் வெற்றி வாய்ப்புகளும் வந்து சேரும். பிறர் வியக்கும் அளவுக்கு வீடு கட்டி குடியேறக்கூடிய யோகம் விருச்சிக ராசிக்கு உண்டு. மிதுன ராசியில சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் மாசி மாதம் 9ஆம் தேதி வக்ர நிவர்த்தியாகிறாரு. உங்க ராசிநாதன் செவ்வாய் பலம் பெறுவதால இதுவரைக்கும் ஏற்பட்ட தடைகள் அப்படிங்கிறது இருக்காது. தைரியமும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு அதிகரிக்கும். துணிந்து சில முடிவுகளை எடுத்து அருகில் இருக்கக்கூடியவர்களையும் நீங்கள் ஆச்சரியத்தில் ஆழ்த்துவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மேலதிகாரிகள் வந்து திறமைக்குரிய அங்கீகாரத்தை கொடுப்பாங்க. பெண்களில் ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்கு உண்டு. வெளிநாடு சென்று சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவர்களுக்கெல்லாம் அந்த ஆசை அப்படிங்கிறது நிறைவேறும். புதிய வாகனம், புதிய இடம் வாங்கக்கூடிய யோகம்லாம் இருக்குது. படித்து முடிச்சுட்டு வெளிநாடு சென்று சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவர்களுக்கோ, இல்லை வெளிநாட்டு சென்று நம்ம பட்டப்படிப்பை மேற்தொடங்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கும் இந்த மாதத்தில் அதற்குண்டான முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா வெற்றி உங்களுக்குன்னு தான் சொல்லணும். பரிவர்த்தனை யோக காலத்தில் கல்யாணம், மணிவிழா, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே இல்லத்தில் நடக்கும். குரு சுக்கிர பரிவர்த்தனை இந்த மாதத்தில் இருக்கு. உங்கள் ராசிக்கு தன பஞ்சமாதிபதியானவர் குரு, சப்தம விரயாதிபதியானவர் சுக்கிரன். சப்தமாதிபதி உச்சம் பெற்று பரிவர்த்தனை யோகம் பெறுவதால இல்லத்தில் சுபகாரியம் கண்டிப்பாக உண்டு. பெண்களால் பெருமை அப்படிங்கிறது கிடைக்கும். சுபகாரிய பேச்சுக்கெல்லாம் திடீரென முடிவாகி மனதுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். நீங்கள் எதிர்பார்த்தபடியே பூர்வீக சொத்து கிடைச்சி ஒரு பகுதியை விற்றுட்டு அதில் வரக்கூடிய லாபத்தை கொண்டு தொழிலை தொடங்குவீங்க.
பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கூடுதல் பொறுப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கும். போட்டிக்கு கடை வைத்தவங்கெல்லாம் விலகி சொல்லுவாங்க. புதிய திருப்பங்கள் பலவற்றையும் சந்திக்கக்கூடிய மாதம் இந்த மாசி மாதம். மாசி மாதம் 14ஆம் தேதி மீனராசிக்கு சொல்லக்கூடிய புதன் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. உங்கள் ராசிக்கு அஷ்டம லாபாதிபதியானவர் புதன். அவர் நீச்சம் பெறுவது நல்லது தான் விருச்சிக ராசிக்கெல்லாம். சென்ற மாதத்தில் ஏற்பட்ட இழப்புகளை ஈடுகட்டுறதுக்கு எதிர்பாராத நல்ல வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கும். தொடர்கதையாக இருந்துட்டு வந்த கடன் சுமை இந்த மாதத்தில் குறையும். கரந்த சேமிப்புகளை கடை திறப்பு விழா, கட்டிட திறப்பு விழா இதெல்லாமே இந்த மாசி மாதத்தில் நடக்கும். பிரபலங்களோட அறிமுகம் கிடைக்கிறதால பல நல்ல காரியம் அப்படிங்கிறத முடிப்பீங்க. பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்திருந்த காரியம் அப்படிங்கிறத நடக்கும். பெண்களுக்கெல்லாம் சுபகாரியம் இல்லத்தில் நடக்கிறதால மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்கள் பெயரிலோ அல்லது உங்களுடைய கணவர் பெயரிலேயோ சொத்து வாங்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது இருக்குது. விசாகம் 4ஆம் பாதத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பின் வருவதை முன்னதாகவே அறிந்து செயல்பட்டு வருபவர்கள் தான் விசாகம் 4ஆம் பாதத்தில் இருக்கிறவங்க. இந்த பிறக்கக்கூடிய மாசி மாதம் உங்களுக்கு ஒரு யோகமான மாதம். குரு பகவான் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரித்து உங்கள் ராசியை பார்க்குறாரு. அதனால உங்களுடைய செல்வாக்கு உயரும், நினைத்தது நடக்கும். குடும்பத்தில் இருந்துட்டு வந்த சங்கடங்கள் எல்லாமே நீங்கும். மாணவர்களுக்கெல்லாம் படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். திருமண வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல வரன் அப்படிங்கிறது வரும். வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கெல்லாம் மறுமணத்துக்குரிய வாய்ப்பு இந்த மாதத்தில் கிடைக்கும். அதனால் உங்களுடைய தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்க போகுது. அரசியல்வாதிகளுக்கெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டு. தொண்டர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதம் முழுவதுமே சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிக்கிறதால பொன் பொருள் சேர்க்கை அப்படிங்கிறது கிடைக்கும். நண்பர்களுடைய ஆதரவு உண்டு. அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கெல்லாம் நினைச்சதை நடத்தி முடிப்பதில் உறுதியாக இருப்பீங்க. இந்த மாசி மாதத்தில் ஒரு அதிர்ஷ்டகரமான மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். இது வரைக்கும் இருந்துட்டு வந்த நெருக்கடிகள் எல்லாமே விலகும். உங்களுடைய வாழ்க்கையில் புதிய பாதை அப்படிங்கிறது தெரியும். இழுபறியாக இருந்த வேலை கூட சீக்கிரமாக முடியும். தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை பெறறதுக்கு கடுமையான போட்டி அப்படிங்கிறது இருக்கும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சியில் வெற்றி அப்படின்னு தான் சொல்லணும். விவசாயிகள்லாம் இந்த மாதத்தில் சற்று கவனத்தோடு செயல்படணும். பணியாளர்களுக்கெல்லாம் இதுவரைக்கும் இருந்துட்டு வந்த நெருக்கடிகள் அப்படிங்கிறது விலகும். துணிச்சலோடு செயல்படுவீங்க. குலதெய்வ கோயிலுக்கு சென்று ஒரு முறை வழிபட்டுட்டு வாங்க. இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கெல்லாம் புத்தி சாதுரியமும் தைரியத்தோடும் கொண்டு செயல்படக்கூடியவங்க தான் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. திட்டமிட்டு இருந்த வேலைகளை ஒவ்வொன்றா நடத்தி முடிப்பீங்க. உங்களுடைய நட்சத்திரநாதன் சாதகமாக சஞ்சரிக்கிறதால புத்திசாலித்தனத்தோடு செயல்படுவீங்க. தடைப்பட்ட வேலைகளை எல்லாத்தையும் நடத்தி லாபத்தை பெறுவீங்க. சனி பகவான் சுகஸ்தானத்தில் சஞ்சரித்து உங்கள் ராசியை பார்த்தாலும் அவருடைய மூன்றாம் பார்வை ஆறாம் இடத்தை பார்க்கறதால உடல் ஆரோக்கியத்தில் இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது குறையும். தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடியும் நீங்கும்.
லாபஸ்தானத்தில் கேது சஞ்சரிக்கிறதால குருவோட பார்வையும் அங்கே இருக்கிறதால பணவரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். இதுவரைக்கும் இருந்துட்டு வந்த போராட்டம் அப்படிங்கிறது முடிவுக்கு வரும். திருமணத்துக்காக காத்திருந்தவர்களுக்கெல்லாம் நல்ல வரன் அப்படிங்கிறது உண்டு. குடும்பத்தினரோட ஒத்துழைப்போடு சகோதரர்லாம் உங்களுக்கு உதவி செய்வாங்க. பிள்ளைகளுக்காக நீங்கள் என்ன முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த முயற்சியில் வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். சனிக்கிழமையில் சனி பகவானை வழிபட்டுட்டு வாங்க. வியாழக்கிழமை தோறும் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அனைத்து வழிகளிலும் நன்மைகள் நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாசி மாதம் இருக்கும்.